السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே இந்த உம்மத்திற்கான பல அறிவுரைகளை, அருமையான ஆலோசனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகிறான். சிலவற்றை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான், சிலவற்றை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆலோசனையாக நமக்கு சொல்கிறான். அந்த ஆலோசனையாக சொல்லுகிற விஷயத்தில் கூட அல்லாஹ் நமக்குள்ளே நமக்கு நன்மைகளை, பயன்பாடுகளை வைத்துள்ளான். இப்படி நீங்கள் செய்யுங்கள், இதற்கு இன்னென்ன மாதிரியான நல்விளைவுகள் கிடைக்கும் என்று அல்லாஹ் நம்மை ஆர்வப்படுத்துகிறான். நாம அடிக்கடி இந்த ஜிஹாது, முஜாஹதா என்கிற வார்த்தையை அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கு பொருள் வாளேந்தி போரிடுவது அல்ல. அதற்கு பொருள் என்னவென்றால் ஒரு முயற்சியை மேற்கொள்வது. நம்முடைய தீனை, நம்முடைய மார்க்கத்தை, நம்முடைய அந்த கௌரவத்தை பாதுகாப்பதற்கான முழு முயற்சிகளை மேற்கொள்வதற்கு பேர் முஜாஹதா. அப்ப மக்காவுடைய வாழ்க்கையிலும் சரி, மதீனத்து மதீனாவுடைய வாழ்க்கையிலும் சரி, பெரும்பாலான ஜிஹாத் என்கிற வார்த்தையின் பொருள் வாளெடுத்து போரிடுவது அல்ல, மாறாக நப்சோடு உண்டான ஒரு போராட்டம், ஒரு முயற்சி. எந்த காரியத்திலையும் முயற்சி இல்லாமல் அதுல ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்த்துட முடியாது. அது ஒரு பொதுவான கான்செப்ட். அது முயற்சி தான் நமக்கு ஒரு பெரிய இடத்தை பெற்றுத்தரும். ஒரு மனிதர் சிறு குலத்தையிலிருந்து ஒரு லட்சியத்தை மனதில் வைத்துக் கொண்டு முயற்சித்துக் கொண்டே வந்தால் அவர் அதை அடைவார். அப்ப அல்லாஹுடைய அருள், அல்லாஹுடைய அந்த நல்வாய்ப்பு என்பது நம்முடைய துவாக்களை கொண்டு கிடைக்கிறது. அதே சமயம் நாம முயற்சியை மேற்கொண்டால் தான் நமக்கு எல்லாமே திறக்கும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்வான், வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் நம்முடைய இந்த தீன் விஷயத்தில் முழு முயற்சிகளை மேற்கொள்வார்களோ, முழு எஃபோர்ட்டுகளை போடுவார்களோ, லனஹ்தியன்னஹும் சுபுலனா, அவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கான அந்த நல்ல பாதைகளை அவர்களுக்கு நாங்கள் காட்டுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். என்ன விளக்கம்? முஜாஹதத்னா என்ன? அல்லாஹ் காட்டுகிற பாதைகள் என்றால் என்ன? நிறைய விளக்கங்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே நிறைய விஷயங்களை உள்வைத்து பேசுகிறார். சுருக்கமான ஆயத்து தான். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, யார் நம்முடைய விஷயத்தில் முயற்சியை மேற்கொள்வார்களோ அவர்களுக்கு நாம நம்முடைய பாதைகளை திறந்து விடுவோம். என்ன பாதை? அதுவும் சஸ்பென்ஸ். அப்போ அதற்கு விளக்கம் எழுதுகிற போது முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்வார்கள், யாரு கற்ற கல்வியின்படி அமல் செய்வாரோ, இது வந்து முஜாஹதத். உண்மைதானே? எத்தனையோ நபர்களுக்கு சட்டங்கள் தெரியும், கடமைகள் தெரியும், ஆனால் செய்வதில்லையே. அப்போ அல்லாஹ் இங்கே என்ன குறிப்பிடுகிறார்? யார் கற்ற கல்வியின்படி அமல் செய்வதிலே முழு முயற்சியை மேற்கொள்வார்களோ நாங்கள் அவர்களுக்கு இன்னும் பல ஞானங்களின் கதவுகளை திறந்து கொடுப்போம். நமக்கு தெரியும், கல்விங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு இல்லை. கல்வியில பல வகையானது இருக்கு. ஒண்ணு நம்முடைய முயற்சியை கொண்டு கிடைக்கிற கல்வி, இன்னொன்று அல்லாஹுவாக நமக்கு தரக்கூடியது. இந்த வலிமார்களுக்கு அல்லாஹு தாலா கஷ்ஃபு, இல்ஹாமு, அவனுடைய மேலான ஒரு உதிப்புகள் எல்லாம் கொடுத்தானே, அதெல்லாம் வந்து வேறு வகையான இல்மு. அது கிடைப்பதற்கு நம்மிடத்தில் உண்டான இந்த நாம கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்வது. அப்ப வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்கிறாரோ அவருக்கு நாங்கள் இன்னும் பல ஞானங்களின் கதவுகளை திறந்து கொடுக்கிறோம். இப்படி ஒவ்வொன்றாக யார் ஈமானின்படி வாழ முயற்சிக்கிறாரோ அவருக்கு நாங்கள் சொர்க்கத்தின் பாதைகளை காட்டுகிறோம் என்பதாக பல விளக்கங்கள் நமக்கு தரப்பட்டுள்ளது. ஆயத்தினுடைய சுருக்கம் என்னவென்றால், உலகத்தில் எதற்கும் ஒரு முயற்சி வேண்டும். இப்ப பரீட்சைகள் எல்லாம் தொடங்குது இல்லையா பிள்ளைகளுக்கு? இப்ப இந்த பிள்ளைகளுக்கு நாம என்ன ஆர்வப்படுத்தணும் அப்படின்னா, முயற்சி செய், முயற்சி செய், படி, உன்னுடைய அந்த முழு கவனத்தையும் அதில் செலுத்து, அப்பதான் ஒரு நல்ல மார்க் எடுக்கும். ஏன்னா இன்னைக்கு உள்ள காலத்துல இஸ்லாமிய மக்களிடத்துல கல்வி என்பது, அதுவும் தரமான திறமையான கல்வி என்பது ஒரு பெரிய ஆயுதம். ஒரு காலம் இருந்துச்சு, நாம கல்வியில் அவ்வளவாக முயற்சிகளை மேற்கொள்ளலை, அப்படியே வாழ்ந்துட்டோம் போயிட்டோம். ஆனால் இப்ப அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு பெரிய போட்டியினுடைய உலகம். அதுவும் குறிப்பாக முஸ்லிம்களை என்ன காரணத்தை சொல்லி அவர்களை ஒதுக்கலாம் என்று திட்டமிடுகிற யோசிக்கிற இந்த உலகத்துல நம்முடைய வயசு கடந்து விட்டாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம அந்த கல்வியினுடைய ஒரு அவசியத்தை எடுத்துரைத்து, இதுல நீங்க முன்னேறி வந்து பெரிய போஸ்டிங்ல உட்கார துனியாவுல அதெல்லாம் அவசியப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாவற்றிற்குமான வழிகாட்டுதல் நமக்கு தந்திருக்கிறார்கள். அவங்க வந்து என்ன செய்யல அப்படின்னா, இபாதத்துக்கு மட்டும் வழிகாட்டல, படித்த கல்வி, அந்த கல்வியின் மூலமாக கிடைக்கிற அந்த பதவிகள், அதுல முயற்சிப்பது என்பது எல்லா வகையிலையும் குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்லும் போது அந்த மிஸ்ரிலே, அந்த எகிப்தில் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அந்த மன்னரிடத்துல, இஜ்அல்னி அலா ஹஸாயினில் அர்த், என்னை நீங்கள் நிதி மந்திரியாக ஆக்குங்கள் அப்படின்னு அந்த பதவியை அவங்க கேட்டு வாங்கினாங்கன்னா திறமை இருக்க போய் இதில் கேட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள்கிட்ட நாம அந்த கல்வியை கொடுத்தவர்களை திறமையாளர்களாக மாற்றிவிட்டால், நல்ல கல்வியாளர்களாக மாற்றிவிட்டால், அது அவர்களுடைய எதிர்காலத்தில அவர்களுடைய இந்த நம்முடைய நாட்டில் வசிக்கக்கூடிய பதவிகளில் அலங்கரிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அது பெற்றுத்தரும். ஏங்க, பதவி பட்டங்கள் இதெல்லாம் வந்து மறுமையில வெற்றியை தராது அப்படிங்கிற சிந்தனையை விட்டுட்டு அதன் மூலமாக அல்லாஹுவை அடைந்தவர்கள் பலர் உண்டு. பதவி பட்டங்களின் வழியாக ரப்புடைய நெருக்கத்தை பெற்றவர்கள் பல பேர் உண்டு. அது நபிமார்கள்லையும் உண்டு, உம்மத்துகள்லையும் உண்டு. அப்படின்னா நமக்கு என்ன தெரியுது? முயற்சியை மேற்கொள்ளுகிற போது நம்முடைய கல்வியிலே, நம்முடைய மற்ற விஷயங்களிலே முயற்சிகளை மேற்கொள்கிற போது ஒரு பெரிய இடத்தை அடையலாம் என்பது தெரிய வருகிறது. அப்போ வல்லதீன ஜாஹது ஃபீனால அல்லாஹ் ஒரு பொதுவான கருத்தை உள்வைத்து பேசுகிறான். ஆனா என்ன ஃபீனா, நம்முடைய பாதை அப்படின்னா தீன் விஷயத்தில் உண்டான முயற்சிகள் அதிகமாக இருக்கும். ஒரு காரியத்தை நம்ம எடுத்தோம் என்றால் அந்த காரியத்தில் நாம தொய்வடைந்து விடக்கூடாது. அது நடக்கல என்பதற்காக முயற்சியை கைவிட்டு விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவுடைய வாழ்க்கையில பல கட்டங்களிலே தொய்வு மனப்பான்மை ஏற்பட்டது. ஏன்னா பலரும் ஏற்க முன் வரல மார்க்கத்தை. நபிக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னை பற்றி தெரிந்திருந்தும் கூட நான் சொல்லுகிற வார்த்தையில நூறு சதவிகிதம் உண்மை இருக்குது என்று தெரிந்தும் கூட இவர்களை என்னை ஏற்க தயாராக இல்லை என்று அப்படியே தோய்ந்து போனார்கள். இப்ப அல்லாஹ் சொன்னான், வலா யஸ்தகிஃபன்னக அல்லதீன லா யூகினூன். நாயகமே, அந்த ஈமான் கொள்ளாத மக்கள் உங்களை தளர்வில் ஆக்கிவிட வேண்டாம், நீங்கள் சுறுசுறுப்பாக முயற்சியோடு இருங்கள். அதற்கு பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் முயற்சிகளை மேற்கொண்டுதான் தாயிஃப் போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்றார்கள். அப்படின்னா இன்னைக்கு நமக்கு தேவை நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலேயும் முயற்சி, முடிந்தவரை நாம போராடுவது. ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதை நமக்கு வலியுறுத்தி பேசுகிறான். கல்வி மட்டும் இல்லை, நம்ம எந்த துறையில் இருக்கிறோம், எந்த வேலையில் இருக்கிறோம், அந்த வேலைகளில் நமக்கு ஏதாவது இடையூறுகள் வரும்போது நம்ம உடனே என்ன செஞ்சிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது, முயற்சி செய்து முன் வரணும். ஏன்னா சஹாபாக்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் முயற்சி செய்தாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அற்புதமான ஒரு படிப்பினைகள் துனியாவுக்கு என்னன்னா, அவர்களுடைய வாழ்க்கையில் சகல விஷயங்களிலும் முயற்சி. ஆனா ஒண்ணும் இல்லை, நான் யதார்த்தமா நம்முடைய தீனுடைய இதிலே பேசுகிறேன். ஒரு விஷயத்தை, ஒரு நன்மையை அடையிறதுக்கு அவங்க ஒரு முயற்சியை மேற்கொண்டாங்க. அது கிடைக்கலங்கிற பட்சத்துல ரொம்ப வருத்தப்படவும் செஞ்சாங்க. உதாரணமாக ஹதரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு ரிவாயத் செய்றாங்க. என்னன்னா, யதார்த்தமா ஒருவர் ஜனாசாவுடைய தொழுகையில கலந்து கொண்டு தஃபன் வரை இருந்தால், அடக்கம் செய்து முடிக்கிற வரை அந்த சபையிலேயே இருந்தால், அந்த இடத்திலே இருந்தால் அவருக்கு ரெண்டு கீராத்து நன்மை கிடைக்கிறது. ரெண்டு கீராத், அது ஒரு அளவு. ஒரு கீராத்துங்கிறது நாம விளங்குறதுக்கு ஒரு மலை அளவு நன்மை வச்சுக்கிட்டோம்னா, ரெண்டு கீராத் என்பது இரண்டு மலை அளவுக்கு நன்மை இருக்கிறது. எப்போ? தொழுகையோடு சென்று விடாமல் தொழுகைக்கு பின்பு தஃபன் வரை இருந்தார். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்கு இந்த ஹதீஸ் ரொம்ப நாளா தெரியாம போச்சு. இல்ல இல்ல இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, எனக்கு ரொம்ப நாளா இந்த ஹதீஸ் தெரியாமல் நான் பல கீராத்துகளை இழந்து விட்டேனே என்று வருத்தப்பட்டார்கள். இப்ப இந்த வருத்தம் நமக்கு எதை உணர்த்துதுன்னா, அவர்களுக்கு அமல்கள் மீது உண்டான முயற்சியை நமக்கு காட்டுகிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? எந்த விஷயத்தை மேற்கொண்டால், அது தீனுடைய விஷயங்கள் ஆகட்டும், துன்யாவுடைய விஷயங்கள் ஆகட்டும், முயற்சிகளை முன்வைப்பது. நம்ம வந்து அந்த அந்த பின்வாங்கிறது, தளர்ந்து போறதுங்கிறது முஸ்லிம் சமுதாயத்துக்கு இருக்கவே கூடாது. எவ்வளவு விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இப்ப குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு மத்தியில எத்தனையோ பல கட்டங்கள்ல கணவன் தன்னுடைய மனைவியை டாமினேட் பண்ணுகிறார், அதாவது ஒரு பலகீனப்படுத்துகிறார். ஏதாவது ஒரு குறைகளை சொல்லி அவர் வந்து அந்த பெண்மணியை பலகீனப்படுத்துகிறார். ஆனாலும் அந்த பெண், அந்த மனைவி தனக்கான கடமைகளை செய்யறாங்களா இல்லையா? அப்ப அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மன உறுதி கூட இஸ்லாமிய ஆண்களுக்கு இல்லை. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்தா உடனே மனம் தளர்ந்து போயிடுறாங்க. நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, நாம இப்படி பரீட்சையில தோல்வி அடைஞ்சிட்டோமே, பரீட்சையில ஃபெயில் ஆகிட்டோமே என்றெல்லாம் யோசித்து பின்வாங்குவது என்பது முஸ்லிம்களுக்கு அழகல்ல. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா பல கட்டங்களில் இப்படி சொல்வார், ஃபஸ்புத்து, எதிலையும் நீங்கள் ஸ்திரமாக இருங்கள். குர்ஆன்ல எத்தனை ஆயத்து வருது? சும்மஸ்தகாமு, யார் வந்து ரொம்ப ஸ்திரமாக இருப்பார்களோ. அப்போ முயற்சி என்பது எல்லா காலங்களிலையும் இருக்கிறது. ஜாஹது, யார் வந்து முஜாஹதத்தை மேற்கொள்வாரோ, முழு முயற்சியை மேற்கொண்டு ஒரு காரியத்தில் இறங்குவாரோ, அவருக்கு நாங்க கண்டிப்பாக வெற்றியினுடைய கதவை திறப்போம். அந்த லனஹ்தி என்ன உங்களை உண்டான அந்த வலியுறுத்தலான வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது நமக்கு ஒரு பெரிய பூஸ்டிங், ஒரு பெரிய ஒரு பூஸ்டர். என்னன்னா, அல்லாஹ் நமக்கு பாதைகளை திறந்து காட்டுறான். எப்போ நாம முயற்சி எடுத்தோம். ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோம், எந்த முயற்சி, ஒரு சம்பாதிக்கக்கூடிய உழைப்பு, உழைப்பினுடைய முயற்சி எடுக்கல, எங்க இருந்து ரிசுக்கு கிடைக்கும்? ரிசுக்கு கிடைக்கும், ஆனா எந்த மாதிரி கிடைக்கும்? ஒரு கௌரவமாக, ஒரு கண்ணியமாக கிடைக்குமானா இருக்காது. அப்படியானால் இஸ்லாமிய பெரியோர்களே, ஒவ்வொன்றிலேயும் நம்முடைய முயற்சி இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை தனியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எனக்கு சகலத்தையும் தருவான் என்கிற நம்பிக்கையோடு என்னாலான முயற்சி என்ன, என்னாலான அந்த நகர்வுகள், மூமெண்ட்டுகள் என்ன என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் யோசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வல்ல நாயன் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சரி நமக்கும் சரி ஒவ்வொரு காரியங்களையும் முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வெற்றி அடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.